ஹாய் மக்களே, இன்றைக்கி எபிசோட் தரமாக இருந்துச்சுல்ல? காவேரி மிக சிறப்பாக வெண்ணிலாவை செஞ்சு விட்டுட்டாங்க. ஃப்ரைடே எபிசோட்லேயே காவேரியும் விஜயும் ஒன்றா நிற்கிறத வெண்ணிலா பார்த்தாங்க இல்லையா? கிடு கிடுன்னு ஸ்பீடாக ஓடி வந்து காவேரியை வெண்ணிலா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை ஏமாத்திட்டல, பசுபதி அங்கிள் அப்போவே சொன்னார், நீ பயங்கரமான தில்லாலங்கடின்னு, உன்னை நம்பி போகாதான்னு சொன்னார். நான் தான் கேட்காம போயிட்டேன். என் வாயாலேயே உண்மையை சொல்ல வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி என்னை ஏமாத்திட்டல அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காவேரி கொடுத்த ரிப்ளை எல்லாம் வேற லெவலில் இருந்ததுங்க. யார் நான் தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்கேனா? விஜயை கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சப்புறம் எனக்கு கிடைக்காத விஜய் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு பொய் கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்புன நீ தான் ஃப்ராடு வேலை பார்த்துருக்க. உண்மையாக ஒருத்தரை லவ் பண்ணுற பொண்ணு இப்படி தான் பண்ணுவாங்களா? உன் சுயரூபத்தை காட்டி உன்னை நீயே வெறுக்க வச்சுட்ட, விஜய் உன்னை மொத்தமாக வெறுத்துட்டாரு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி வெண்ணிலாவையும் பசு கேங்கையும் கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க நம்ம காவேரி. இவகிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்னு சொல்லி விஜய் காவேரியை கூட்டிகிட்டு கிளம்ப போகிறாரு. உடனே வெண்ணிலா விஜய் கையை பிடிச்சதுக்கு கையை பிடுங்கி விட்டுட்டு இனிமேல் என் புருஷனை தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு காவேரி வெண்ணிலா கிட்டேயே விஜய் மேலே அவ்வளோ கோவமாக உரிமை எடுத்து பேசினாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. இதை தாங்க காவேரி கிட்ட ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி காவேரியோட டைலாக்ஸ்லாம் அப்படியே காதுக்கு குளிர்ச்சியாக எதமாக இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.